அன்பு நண்பர்களே, நம்முடைய உடலுக்கு எந்த அளவுக்கு ஓய்வு முக்கியமோ அதே போல் மனசுக்கும் ஓய்வு முக்கியமாக இருக்குது. எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, ஒரு வேலை முடித்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் யார்கிட்டையாவது பேசுகிறது, அல்லது மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறது. ஸோ இதுதான் ஓய்வு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இது ஓய்வு இல்லை, அகெயின் நம்மளுடைய மனசுக்கு ஒரு புதிய வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அப்போது மனசு ஓய்வு பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, ஒரு பத்து நிமிஷம் எந்த வேலையுமே செய்யக்கூடாது, சும்மா அமைதியாக இருக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எதையும் பார்க்கக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி சேனல் பார்க்கக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் எந்த வேலையுமே செய்யக்கூடாது. அமைதியாக உட்கார்ந்து உங்கள் உங்கள் மனசில் வரக்கூடிய அந்த எண்ணங்களை ஜட்ஜு பண்ணாமல் அப்படியே ஓட விடுங்க. அப்படி நீங்கள் இப்படி இந்த போல் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய மனசு ஓய்வு பெறும். அகெயின் நீங்கள் புதிய வேலையை தொடர்றதுக்கு உங்களுடைய எனர்ஜி நல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.